அன்பு மிகுந்த செந்தமிழ் 2.0 நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் சமையல் டிப்ஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம தினமும் குழம்பு செய்கிறோம். குழம்புல என்றைக்காவது ஒரு நாளைக்கு உப்பு அதிகமாக போயிடுது. உப்பு கூட போயிடும் போது அந்த குழம்போட சுவையவே மாற்றிடுது. அதுக்கு என்ன பண்ணலாம், அப்படி அதிகமாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் அவலை பொடி பண்ணி அதில் குழம்புல சேர்த்து விட்டோம்னா அந்த உப்பு அதிகமானதை அது பேலன்ஸ் பண்ணிவிட்டு குழம்போட சுவை மாறாது. உளுந்து வடைக்கு நம்ம உளுந்து ஊற வைக்கும் போதே அது கூட கொஞ்சம் கல் உப்பை கலந்து ஊற வச்சு அப்புறமா அரைச்சி வடை சுட்டோம்னா அதிகமாக எண்ணெய் குடிக்காது, வடை எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. நம்ம வெண்பொங்கல் செய்யும் போது நெய்யில் மிளகு முந்திரியில் போட்டு தாளிப்போம். ஒரு வேளை வந்து மிளகு அந்த டைமில் நம்ம கைவசம் இல்லை அப்படின்னா வீட்டில் சுக்கு இருந்துச்சுன்னா அந்த சுக்கை நல்லா தட்டி போட்டு சேர்த்தோம்னா அந்த மணமும் சுவையும் நல்லாவே இருக்கும். அதுபோல் மோர் குழம்பு செய்யும் போது அந்த குழம்புல கலர் இல்லாமல் இருக்கிறத தவிர்க்கிறதுக்காக கொஞ்சம் காஞ்ச மிளகாயை கொஞ்சமாக லைட்டாக வேக வச்சு அதை நம்ம அரைச்சி குழம்புல கலந்து விட்டோம்னா கொஞ்சம் கலராக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாகக்கானாவே குழந்தைங்க விரும்பாதுங்க, கசப்பு தன்மையாக இருக்குன்ட்டு. குழம்பும் லைட்டாக கசப்பு தன்மை வருதுன்னா நம்ம பாகக்காயோட கசப்புத்தன்மையை குறைக்கிறதுக்காக அது கூட ஒரு கேரட்டை எடுத்து நல்லா கழுவி கட் பண்ணி போட்டு குழம்புல கலந்துக்கிட்டோம்னா குழம்பு கொதிக்கும் போது அதனோட கசப்புத்தன்மை கொஞ்சம் மட்டுப்படும், ரொம்ப கசப்படிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம குழம்போ குருமாவோ இதெல்லாம் வைக்கும் போது தேங்காய்க்கு பதிலாக சர்க்கரைவள்ளி கிழங்க கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி அதில் கலந்தோம்னா அந்த சுவையும் புதுசாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். மீன் குழம்பு, முட்டை பொரியல் இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த வாணலை கழுவி வச்சோம்னா அடுத்த நாள் அது எடுக்கும் போது கொஞ்சம் வாடை வரும். அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம பாத்திரம் விளக்கும் போது அந்த தண்ணியில் கொஞ்சம் எலுமிச்சை தோலை கலந்து விட்டு கழுவுனோம்னா அந்த வாடை வராது. அதுபோல் லெமன் வந்து வெளியில் வச்சிட்டோமா சீக்கிரமாக வாடிடும். அதை லைட்டாக நெருப்பில் காட்டிட்டு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு வாடாமல் கெட்டு போகாமல் இருக்கும். மீன் பொரிக்கும் போது அது எடுக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் பிரிஞ்சு வருதுன்னா மாவு கலக்கும் போதே அது கூட கொஞ்சம் முட்டையை கலந்தால் பிரிஞ்சு வராது.
அன்பு நேயர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் செந்தமிழ் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவானாலும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.